இன்றைய நாளுக்குரிய வார்த்தை 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 12வது வசனம். எங்களுக்கு விரோதமாக வந்த அந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். இந்த அதிகாரத்தை நம்ம படித்து பார்க்கும் பொழுது யோசபாத் என்கிற ஒரு ராஜா, இவனை சுற்றிலும் ஒரு பெரிய கூட்டம் படையெடுத்து வந்து நிற்கிறது. இவனுடைய தேசத்தை அப்படியே சுத்தி நிற்கிறாங்க. இப்ப இவனுக்கு என்ன செய்கிறது என்று தெரியல. அப்போ அவன் என்ன காரியத்தை அந்த இடத்துல செய்கிறான் என்று பார்த்தீங்கன்னா, அவன் நன்றாக ஜெபிக்கிறான். ஜெபித்து விட்டு தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறான். இந்த ஏராளமான கூட்டம் வந்திருக்கிறது, ஏராளமான கூட்டம், இவர்களுக்கு முன்பதாக நிற்க எனக்கு பலன் இல்லை, நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல, ஆகையால் என் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. பாருங்க, இப்படி அழகாக அவன் ஜெபித்து முடிக்கிறான். அவனுக்கு ஒரு அருமையான ஒரு வார்த்தை வருகிறது தீர்க்கதரிசி மூலமாக. இந்த யுத்தம் உன்னுடையது அல்லப்பா, அது தேவனுடையது. Praise the Lord, praise the Lord. கர்த்தரே அந்த யுத்தத்தை அவனுக்காக செய்து அவனுக்கு ஒரு வெற்றியை கொடுத்தார். அந்த வெற்றியை பெற்றுக்கொள்ள அவன் செய்த காரியம்தான் தன்னை தாழ்த்துகிறான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவன் வேற யாருக்கிட்டையும் ஹெல்ப் பண்ணி போய் கேட்கல, பக்கத்து தேசத்து ராஜா கிட்ட போய் ஹெல்ப் பண்ணி கேட்கல, உதவின்னு கேட்கல. அவன் என்ன செய்யறான்னா, என் கண் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது, என் கண் உம்மையே பார்த்து கொண்டிருக்கிறது, எனக்கு வெற்றியை தரக்கூடிய உம்முடைய கரத்தையே நோக்கி கொண்டிருக்கிறது, என் அவமானத்தை துடைத்து போடுகிற உம்முடைய சமூகத்தையே நோக்கி கொண்டிருக்கிறது. எனக்கு பலன் இல்லப்பா, இதற்கு முன்பதாக நிற்க எனக்கு பலன் இல்லை, இந்த போராட்டத்திற்கு முன்பதாக நிற்க எனக்கு பலன் இல்லப்பா, என்னுடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. Praise the Lord. அப்படியாக அவன் விண்ணப்பம் செய்தான், அவரையே நோக்கி பார்த்தான். அவனுக்கு கர்த்தர் ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார். இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை சுற்றிலும் சத்ருவானவன் பலவிதமான பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கலாம், பலவிதமான போராட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம். இதிலிருந்து எப்படியப்பா நான் மீண்டு வெளியே வருவேன் என்று சொல்லி நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த நேரத்தில் யோசபாத் என்ன செய்தான்? தன்னை தாழ்த்தினான். தேவ சமூகத்தில் தன்னை தாழ்த்தினான். என்கிட்ட ஒண்ணும் இல்லப்பா, என்கிட்ட பலன் இல்லப்பா, என்கிட்ட ஞானம் இல்லை, எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலப்பா. ஆனா ஒண்ணு மாத்திரம் நான் செய்வேன், என்னுடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டு இருக்கும். இதைத்தான் அவன் செய்தான். அவனுடைய காரியத்தை கர்த்தர் பொறுப்பெடுத்து கொண்டார். இந்த காலை வேளையிலும் நீங்களும் கர்த்தரை நோக்கி பாருங்க, ஏசப்பாவை நோக்கி பாருங்க. எனக்கு பலன் இல்லைப்பா, இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர எனக்கு பலன் இல்லை, எனக்கு ஞானம் இல்லை, நான் வேற யார்ட்டையும் போய் கேட்க மாட்டேன். ஒன்று மாத்திரம் செய்வேன், என் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும்படியாக உம்முடைய சமூகத்தில் நான் தரித்து நிற்பேன் என்று சொல்லி நீங்களும் இந்த காலை வேளையில் அவரையே நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்களுடைய காரியத்தை அவருடைய கையில் எடுத்து ஏசப்பா உங்களுக்கு வெற்றியை தருவார். God bless.